ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி தம்பி அசால்ட்டா நினைச்சிட்டா.
வரட்டும், கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சிருவா மாட்டேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு.
பரவாயில்ல, கொஞ்சம் மாடு வேகமா வரட்டும்.
ஆத்தாடி ஆத்தாடி இந்த போடு போடுதாங்க. மாடு வெற்றி விட்டுறது.
எப்ப இந்த ஹோம் கார்ட்ஸ் லெப்ட் ரைட் பிளாங்க்ல இருக்கவங்க மாட்டை இழுக்க வச்சு
மாடுப்பா. புகழ் பெற்ற கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தே தெரிக்க விடுது. கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு தெரிக்க விடுது. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஆத்தா வீர தமிழச்சி வேகமா வாத்தா.
பயமறியா தம்பிகள் சிங்கப்பூர் வாழ்துறை மாடு கரிகாலன். கரிகாலன் வரார் வரார் வரார். கரிகால கல்லணை கட்டின கரிகாலன் பேர் வச்சிருக்காருப்பா. கல்லணை கட்டின கரிகாலனோட தமிழ் பேர் வச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. செம்புதி அருவங்காடு செல்வமாடு காட்டு ராஜாப்பா. தம்பி
மாடு அணைச்சு விட சொல்லு. அப்படி ஹோம் கார்டு அந்த மெடிக்கல்
கீரனூர் அல்லாண்டவர் பாய் மாடு துவரவயல் ஐயனார்ப்பா. துவரவயல் ஐயனார்
அனுப்புங்க. கிட்ட கிட்ட நெருக்கி எல்லா மாட்டையும் நெருக்குங்க.
மாடு.
நெருக்கி எத்தனை சொல்ல.
என்ன மாடுங்க ஆத்தாடிய. என்னங்க தோனி மாதிரி எம் எஸ் தோனி மாதிரி ஹெலிகாப்டர் ஷாட்லாம் விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. யார் மாடுங்க? சரி சொல்றா தம்பி. சுந்தரப்பட்டி லட்சுமணன் கூட மாடுப்பான். சுந்தரப்பட்டி லட்சுமணன் கோடார் மாடுப்பான். விஓ அந்த மாடு அந்த விஓ வெங்கடேஷ் இருக்கிறார். தொட்டு பார். கீழத்தனி விஓ அமரன் சர்பா குளத்தூர் விஓ வெங்கடேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பொன்னமராவதி சங்க மாநில தலைவர் ஆலவயல் அம்பாள் சிவா மாடுப்பான். ஆலவயல் அம்பாள் சிவா மாடு புலி. ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து அவுக்குறாங்க. ஆலவயல் அம்பாள் மாடு புலி. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொன்னமராவதி காவல் நிலையம் காவலர் பிரபு மாடுப்பான். பொன்னமராவதி காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் பிரபு மாடு. ஒரு வீர தமிழச்சி அந்த அம்மா கொண்டாந்து அவுக்குது. மாடுபிடி வீரர் வெற்றி விட. அதை பாருங்க அந்த அம்மாவை. அதுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு வீர தமிழச்சி உண்மையிலே போய் பாராட்டுன்னா அவங்களதான் எல்லாத்த தண்ணி வச்சு தவிடு போட்டு மாடை காப்பாத்தி நம்மளும் வெள்ளையும் சொல்லுமா துண்டு சுத்த வந்துடுவாங்க. பாக்குற பூரா அவங்கதான். கீழே தனி விஓ அமரனுக்கு வந்த மாடு குளத்தூர் விஓ வெங்கடேஷ் மாடுப்பான். தொட்டு பாரு.
பரவாயில்ல, மாட்டை வேகமா அனுப்பிச்சு விடுங்க.
அழகுடா, அற்புதம்டா, அருமையான ஆத்தாடியாத்த என்னங்க இந்த போடு போடுது செவலக்கால. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. பின்னே எடுத்துட்டு போயிருச்சு செவலை. போன வருஷம் நல்லா விளையாண்டுச்சு, இப்போ நல்லா விளையாடுது. பரம்பூர் அமீது பாய் மாடுப்பா. பரம்பூர் அமீது பாய் மாடு. சிபிஆர் சிபிஆர் மாணிக்கம் சார்பு அந்த மாடு.
பரவாயில்ல, வேகமா ஓட்டி மாட்டை ஓட்டிட்டு வாங்க.
சிபிஆர் மாணிக்கம் சார்பு அந்த மாடு. மாடு வெற்றி விட்டுரு பாப்பா.
மாட்டை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க.
S S L doctor Sakthivel தொழிலதிபர் மாடுப்பா. மாடு வெற்றி. மூவேந்தர் படை பார்த்திபன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். புடிச்சு பாரு. ஐயப்பா, மாடு கயிறே உக்கலைங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தேனூர் ஏஎல் சிவாவுக்கு அந்த மாடு. வேந்தம்பட்டி இடையப்புதூர் கதிர் மாடு. மாடு வெற்றி பெற்று. பின்னங்குடி ஏ கே எம் பெரிய சாய் மாடு சின்னவர். பின்னங்குடி ஏ கே எம் பெரிய சாய் மாடு சின்னவர். மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுல சொல்லிக்கிற மாதிரி யாரும் அந்த மாடு? சிங்காரம் கட்டையாண்டிப்பட்டி வெள்ளை காலப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடி பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். தம்பி நீ என்ன அவனை தட்டி தட்டி புடிக்கிட்டு வர பிடிக்க மாட்டீங்க.
பரவாயில்ல, மாடு கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வரணும்.
ஐயா மீசக்கார் ராயரப்படி சண்முக ஐயா மாடு. நல்ல தரமா மாடு வளர்க்குறவரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் இவன் மட்டும்தாங்க பிடிக்கிறேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற நல்லா பிடிக்கிறாங்க. நல்ல ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி. புதுக்குடி ராஜ கணபதி மாடு. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோலம்பட்டி சக்தி பாண்டி மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
எப்ப இந்த ரைட் பிளாங்க் லெஃப்ட் பிளாங்க்ல ஹோம் கார்டு மாடை கேட்டடா ஒரு ஓபன் பண்ணு.
மாடு வெற்றி பெற்று குடியில திருப்தி இல்லை. அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
பரவாயில்ல, கொஞ்சம் மாடு வேகமா வரட்டும்.
முத்து வள்ளியப்பன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.